ஏப்பா தம்பி சபாபதி, தைக்கிறக்கு ஆள் கேட்டா ஆள் ஜாயின் பண்ணி விட மாட்டேங்கிறீங்க. தீபாவளி வேற நெருங்கிட்டு இருக்குதுப்பா. ஆர்டர்லாம் ரொம்ப அதிகமா இருக்குது. ஏதாவது நல்ல ஆளா பார்த்து புடிச்சு விடுங்க.
உங்ககிட்ட இல்லாத ஆளுங்களா எங்கிட்ட வந்து கேட்டிருக்கிறீங்க? எங்கிட்ட வர்ற ஆளுகளை வேலையை கத்துட்டு அவனை நாட்டு போயிடுறானுங்க. கடைசியில பார்த்தா நம்ம தான் ஏமாந்து நிக்க வேண்டியதா இருக்குது. உங்ககிட்ட வேலைக்கு சேர்த்துறது பிரச்சனை இல்லைங்க. ஆனா ஒரு கண்டிஷன், அவங்க கிட்ட சம்பளத்தை சொல்லாதீங்க. அதுல இருந்து 10% எனக்கு கமிஷன் கொடுத்துருங்க, ஓகேங்களா?
சரிங்க, 10% என்ன 20% கூட கமிஷன் வாங்கிக்கோங்க, அது எனக்கு மேட்டர் இல்லைங்க. இப்ப எனக்கு 30 பேர் தேவைப்படுங்க. அர்ஜென்ட்டா ஒரு 10 பேராவது தாட்டி விடுங்க.
சரிங்க, நாளைக்கே கூப்பிட்டு ஜாயின் பண்ணிடுறேன்.
The next day.
Hello Ramasamy, யோ என்னையா பண்ற? ஒரு வாரமா வேலைக்கே வரல, என்ன வேலைக்கு வரையா என்ன? ஏ வேலைக்கு வரலையா? என்னையா சொல்ற? உன்ன பெரிய பெரிய கான்ட்ராக்ட்ல புடிச்சு வச்சுக்கிறியா? என்னையா நீ எப்ப பார்த்தாலும் வேலை இருக்குது வேலை இருக்குங்கிற. வெய்யா போன முதல்ல. சை.
அண்ணே வணக்கங்கண்ணே.
வணக்கம் வணக்கம்.
அண்ணே நீங்க தான் சபாபதி கான்ட்ராக்ட்காரங்களாண்ணே?
ஆமா, நீங்க இருங்க.
ராமசாமி அனுப்பி வச்சாருங்கண்ணே. ஏதோ வேலை இருக்குன்னு சொன்னீங்களாமா, அதான் கேட்டு போலான்ட்டு வந்தேங்கண்ணா.
அந்த நாயே வேலைக்கு வர மாட்டேங்கிறான், நீ வேறயா? சரி, நாளைல இருந்து வேலைக்கு வந்து சரி. என்ன
அண்ணா நாளை கரெக்டாக வருவேங்கண்ணே வேலைக்கு.
நீ லீவ் எல்லாம் போடக்கூடாது தம்பி, ஏகப்பட்ட வேலை இருக்குது, புரியுதா?
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
சரி, நாளைக்கு வந்து சரி.
சரிங்கண்ணே, ரொம்ப நன்றிங்கண்ணே.
The next day.
யோ மணி, ஆள் கட்ட இல்லையா? ஒரு ஆள் ரெடி ஆயிருச்சு. ஆள் வேற முரட்டாளா இருக்கிறான், வேலை வாங்கிக்க. மிச்சால நாளைக்கு ரெடி பண்ற, ஓகேவா?
ரொம்ப தேங்க்ஸ்பா. மீதி நம்ம போன்ல பேசிக்கலாம். ஏப்பா வேலையில நல்லா செய்வியா?
நல்லா செய்வேனுங்க.
லீவ் ஓடாம வரணும்பா.
சரிங்க.
என்னென்ன வேலை உனக்கு தெரியும்?
கட்டிங்கு, அயனிங்கு, ஓவர்லாக்கு, பேட்லாக்கு எல்லாமே அடிப்பணுங்க.
சரி, வேலையில கரெக்டா இருக்கணும்.
சரிங்க.
சரிப்பா.
Over 1 month later.
ஏப்பா கடைசியா நீ ஆள் அனுப்பிச்சுட்டில முருகன் அருமையா வேலை செய்யறானப்பா. அவன் மேல எந்த மிஸ்டேக்கும் கிடையாது. பாத்ரூம் கூட அவன் அதிகமா போறதில்ல. அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு இருக்கான். அந்த மாதிரி ஆளுகளை கூட்டிட்டு வாப்பா. அதுக்கு முன்னாடி 4 பேர்த்த கூட்டிட்டு வந்த பாத்தியா, பொழுதுனிக்கு விமல் பாக்கு போட்டு ஜன்னல் ஓரத்துல எச்ச துப்பிட்டே இருக்கானுங்க. பாத்ரூம் போனான்னு நான் அரை மணி நேரத்துக்கு வர்றதே இல்லை. சுத்த வேஸ்ட் அவன். எனக்கு இந்த முருகன் மாதிரி 4 பேர்த்த ஒன்னா அதை தாட்டி விடு.
யோ அவன் நல்லா வேலை செய்வான்னு சொல்லிதான் உங்ககிட்ட அனுப்பி விட்டேன். நீ அவனுக்கு 20% தான் பணம் கொடுக்குற, மரியாதையா 30% பணம் கொடுக்குற. அதுவும் தீபாவளி வரைக்கும் தான் வேலை செய்வான், அதுக்கப்புறம் நான் கூட்டிட்டு போயிடுவேன், புரியுதா?
ஓ என்னையா சொல்ற? அவன் நிரந்தரமா என் கம்பெனியில் வேலை செய்வான்னு பார்த்தா திடீர்னு இப்படி குண்டை தூக்கி போடுற. சரி உடியா, 30% தானே கேட்டேன், 35% வாங்கிக்கோ. அவன் நிரந்தரமா என் கம்பெனிலேயே வேலை செய்யட்டும்.
என்னடா கம்பெனி இது, நம்ம ஒருத்த மட்டும் வேலை செய்யற மாதிரி ஃபீலிங்கா இருக்குது. 4 பேர் பாத்ரூம் போறானுங்க, 2 பேர் பான் பிராக் போட்டு ஜன்னல் ஓரத்துல எச்சி துப்பிட்டு இருக்கிறானுங்க. நம்ம ஒருத்த மட்டும் தான் மாடாட்டம் உழைச்சிட்டு இருக்கிறான். கொஞ்ச நேரம் கூட ரெஸ்டே விட மாட்டேங்கிறானுங்களே. நல்லா வந்து ஒரு இடத்துல சிக்க விட்டுட்டான்டா. அவன் சேர்த்து விட்டு அவனை பிடிக்கணும் ஃபர்ஸ்ட்.
சம்பளம் வேற பத்த மாட்டேங்குதுண்ணே. வீட்டுக்கு அனுப்பிடுறதுக்கு சாப்பிட்றதுக்கும் கூட பத்த மாட்டேங்குதுண்ணே. ஏதோ சேர்த்து கொடுங்கண்ணே, ரொம்ப கஷ்டமா இருக்குதுண்ணே.
ஏ முருகா, நீ சொல்றது எனக்கு புரியுது. அவ்வளவுதானே இங்க சம்பளம் தராங்க. நீ இல்லைன்னு வச்சுக்கோ, ரெண்டு இந்திக்காரனை வச்சு வேலை வாங்கிக்கோங்கடா. அப்ப நீ வேலை இல்லாம தான் இருக்கணும். சொன்னதை புரிஞ்சுக்கோ. சரி, கொஞ்ச நாள் வேலை செய்யி, அப்புறம் போட்டு தரேன்.
Over 1 month later.
என்ன முருகா, வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? அம்மா எங்க கிளம்பிட்ட?
அண்ணே, ஒரு சின்ன பிரச்சனைங்கண்ணே. ஊர்ல கடன் தொல்லை அதிகமாகி போச்சுங்கண்ணே. அதான் நிலம் விற்கலான்ட்டு போறேங்கண்ணே. நான் கையெழுத்து போட்டா தான் நிலத்தை விற்க முடியுங்கண்ணே. அதனாலதான் அம்மா அப்பா வர சொல்லிக்கிறாங்கண்ணே. போயிட்டு 4 நாள்ல வந்துடுறேங்கண்ணே.
ஏய் முருகா, உனக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்டா. இது தீபாவளி சமயம்டா, பீஸ் எல்லாம் அதிகமா இருக்குது. நீ எங்கேயும் போகாத, உனக்கு இங்க இருந்தே பணத்தை அனுப்பிச்சுக்கலாம். நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், நீ ஒன்னும் கவலைப்படாத.
அண்ணே ரொம்ப நன்றிங்கண்ணே. நீங்க கொடுக்குற சம்பளம் என் சாப்பாட்டுக்கும் ரூமுக்குமே சரியா போயிருதுங்கண்ணே. கொஞ்சம் சேர்த்து கொடுங்கண்ணே. இந்த கடன் தொல்லைக்கு ஏதாவது ஹெல்ப் பண்றீங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஏன் தம்பி ஷிப்டுக்கு 1500 ரூபா வாங்குற, அது உனக்கு பத்தலையா? மாசம் கூடி பார்த்தா 30 ரூபாய்க்கு மேல நீ சம்பளம் வாங்குற, அதே பத்தலைங்கிற. என்ன தம்பி இப்படி சொல்ற?
என்னதுங்க 1500 ரூபாய்ங்களா? ஐயோ, எனக்கு 700 ரூபாய்ங்க சம்பளம் தர்றாரு.
தம்பி நீ இவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறதுனால நான் உண்மையை சொல்றேன் தம்பி, இதை நீ அவங்ககிட்ட சொல்லிடாத. நீ வாங்குற சம்பளத்துல அவன் 35% கமிஷன் எடுத்துட்டு தான் உனக்கே சம்பளம் தரான். இனிமே நீ அவங்ககிட்ட வேலை செய்யாத தம்பி, நம்ம கம்பெனிலேயே வேலை செய்ய. நீ ஒரு பீஸ்க்கு 70 ரூபா உனக்கு நான் போட்டு தரேன், நீ சந்தோஷமா வேலை செய், நான் உன்னை பாத்துக்கிறேன். நீ அவங்ககிட்ட இனிமே வேலையே செய்ய வேண்டாம்.
அண்ணே ரொம்ப நன்றிங்கண்ணே. உங்கள்ட்ட வேலை செய்யறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்ண்ணே. நான் 700 ரூபா சம்பளம் வாங்குறேன், அவன் சும்மா இருந்துகிட்டு 600 ரூபா வாங்கிட்டு போறானே. அவனை விடக்கூடாதுண்ணே. இந்த மாதிரி வெள்ளம் மிங்கிறது ஒருத்தன், விரல் சப்பர் ஒருத்தனானே, அவனை இன்னைக்கு பாருங்க என்ன பண்றேன்னு.
1 hour later.
என்ன முருகா, சம்பளம் எல்லாம் போட்டாங்களா?
சம்பளம் போட்டுட்டாங்க அண்ணே. இன்னொரு வேலை பாக்கி இருக்குது. உங்களுக்கு பாடம் மட்டும் கட்டணும்.
என்ன தம்பி வேலை சேர்த்துட்டுன்னு சரியா பிடிக்கிறீங்க?
ஏயா இந்த மாதிரி தமிழ்நாட்டுல எத்தனை பேரியா திரியுறீங்க? ஒருத்தன் உழைப்ப வாங்கி நீங்க நோகாம நோம்பி கும்பிடுறீங்களே, கொசு ரத்தத்தை குடிக்கிற மாதிரி. இந்த பொழப்புக்கு 4 வீடு பிச்சை எடுத்து பொழைக்க வேண்டியதானையா?
தம்பி உங்களுக்கு விஷயம் புரியல. நீங்க வேலையிலன்னு ஊரு ஊரா சுத்திட்டு இருப்பீங்க. உங்களை கொண்டாந்து சேர்த்து விடுறோம் பாத்தியா, அதுக்கு உண்டான கமிஷனை தான் நான் எடுத்துட்டு இருக்கிறேன். புரியுதுங்களா?
ஏயா உங்களுக்கு எல்லாம் ஈவிரக்கமே இல்லையா? இதே உங்க அண்ணனாவோ தம்பியாவோ இருந்தா இந்த மாதிரி கூட்டி கொண்டு விட்டுட்டு கமிஷன் வாங்குவீங்களாயா? என்னோட உழைப்பு வாங்கி திங்கிறீங்களே, நீங்களே நல்லா இருப்பீங்களாயா? மக்களே நீங்களே கேட்டுக்குங்க. இந்த மாதிரி வேலை தெரிஞ்சிருந்ததுன்னா டைரக்டா கம்பெனியில போய் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி புரோக்கர் மூலியமா போய் ஜாயின் பண்ணாதீங்க. மக்களே, எனக்கு நடந்த நிலைமை தான் உங்களுக்கும். பார்த்து சூதானமா இருந்துக்குங்க.